அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் thedebate என்கிற ஒரு யூடியூப் சேனலில் niranjan என்ற ஒரு பொருளாதார மேதை வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் கடன் கூடுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை,
அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு?
அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்லை, நீங்கள் பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
உங்கள் சட்டையை பிடிச்சி யாரும் கேள்வி கேட்பாங்களா,
அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல சார்.
எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
இல்லை இல்லை, எது குறையணும்னு கேட்குறேன். அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு?
தமிழ்நாடு அரசினுடைய கடன் எதுக்காண்டி குறையணும், உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அரசாங்கத்துக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லி பலவிதமான கிடுக்குப்பிடி கேள்வி வந்து அவர் கேட்டிருந்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்ன குட்டி இதே niranjan அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த திராவிட இந்த மொத்தமாக அதிமுக திமுக இன்க்ளூட் ரெண்டு கட்சியும் சேர்த்து ஒரு இதை தெளிவாக சொல்லியிருப்பார். இவங்க கடன் வாங்கி தான் அரசு நடத்திட்டு இருக்கிறாங்க, இவர்களுடைய போக்கு வந்து ரொம்ப தப்பாக போய்கிட்டுன்னு சொல்லி பதிவிட்டவர் தான் இதே niranjan அவர்கள். அப்போ நிரஞ்சனை பார்க்கும்போது டிவியில் பேசும்போது நமக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும். ஆகா, எப்படி அழகாக பேசுகிறாரு, பொருளா பொருளாதார ரீதியாக இந்த அரசை அழகாக கேள்வி கேட்குறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த திமுக அரசு வந்ததுக்கு பிறகு ஐயாவுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. ஐயா இங்கே வாங்க, உங்களுக்கு அரசு சார்பாக பொறுப்பு, திட்டக்குழு நீங்கள் ஒரு அமைப்புன்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. அதோட சரி, மனுஷன் நாலு வருஷம் ஆளையே காணும். இந்த ஊட்டி கொடுத்த பொம்பளை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார் கோவலன், அந்த மாதிரி நாலு வருஷமாக கப்பு சிப்புன்னு மூடிட்டாங்க. இப்போ வந்து பேசுகிறாங்க, தமிழ்நாடு அரசினுடைய கடன் ஒன்பது லட்சம் கோடி இருக்குது, இந்த ஒன்பது லட்சம் கோடி இருக்கிறதுனால நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க.
அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு?
அப்படியே எடுத்துக்க முடியாதா சார்?
உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்லை, நீங்கள் பதில் சொல்லுங்க எனக்கு.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ம். எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது உங்களுக்கு.
ம். ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்க.
ம்.
என்னன்ட்டு நான் கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்ட்டு.
ம்.
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
ஓகே.
அதுதான் இப்போ நானே உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்க.
புரியுது. ம்.
என்ன உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு என்ன அதை பற்றி?
ம்.
உங்கள்கிட்ட யாராவது உங்க சட்டையை பிடிச்சி கேட்க போறாங்களா?
ம்.
யார் சட்டையை பிடிச்சி யார் கேட்க போறா?
ஐயா கேட்ட கேள்வி பார்க்கும்போது நம்மளாம் ஆடி போயிருப்போம். ஆனால் நல்லா பாருங்க, ஐயாவுக்கு தெரிஞ்ச விவரம் கூட தமிழ்நாட்டில் இப்போ ஆட்சி பண்ணக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு ஒரு விவரமும் தெரியாதுங்க உண்மையிலே. இப்போ இந்த ஐயா என்ன சொல்கிறாரு, உனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் கேள்வி சொல்லி கேட்குறாருலா. இது கூட தெரியாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஊர் மேடையிலையும் போயிட்டு தமிழ்நாட்டு கடன் மூன்று லட்சம் கோடியாக இருக்குது, தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மக்களுடைய தலைக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கடனாக இருக்குன்னு சொல்லி ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிகிட்டு இருக்காரு.
ஆயிரம் ரூபாய் சும சுமத்தப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, ஒவ்வொருத்தருடைய தலையில அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சும சுமத்தப்பட்டிருக்கு.
கழக ஆட்சி நடக்கிறப்போ.
பாருங்க, நமக்கு சம்பந்தம் கிடையாது. நமக்கு சம்பந்தம் இல்லாத கடனை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னக்கூட்டி தேர்தலை ஒட்டி தற்போது முதலமைச்சர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை niranjan அவர்கள் நேராக அங்கே போயிட்டு அப்போ போய் கேட்டிருக்கணும், உங்களுக்கும் அரசாங்கத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அரசாங்கம் கடன் வாங்கினாங்கன்னா மக்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இது கூட தெரியாமல் நீங்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்போ ஐயா கேட்டிருப்பார் நினச்சோம். ஆனால் ஐயா கேட்கல. அப்படி கேட்காதனால தான் ஐயாவுக்கு இப்போ நமக்கு இந்த திமுக அரசு என்ன பண்ணியிருக்கு, பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சு, நீ உனக்கு தேவை என்ன, வயிறு நம்ம உங்கள் பொருளாதாரம் முக்கியம் தானே, அந்த பொருளாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் பொருளாதாரத்தை இங்கே தலையிடாங்கன்னு சொல்லி பொருளாதார மேதையை குப்பரடிக்கு உட்கார வச்சிட்டாங்க. இப்போ அதனால ஐயா என்ன சொல்கிறாரு, உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, உங்களுக்கும் அரசாங்கத்துக்கு என்ன தொடர்புக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சிம்பிளான ஒன்று தாங்க. எங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இருபது ரூபா பத்திரம் ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருபது ரூபா பத்திரம் இந்த அரசு வந்ததுக்கு பிறகு ஒரு நார்மலான பத்திரத்தோட விலையே நூறுரூவா தான். ஒரு சாதாரணமாக உங்கள் பேர் அஃபிடவிட்டில் ஒரு வக்கீல் டைப்பை நீங்கள் வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்திரத்தோட விலை இருபது ரூபா பத்திரம் வாங்கினா போதும். உங்களுக்கு முதல் வகுப்பு முதல் பட்டதாரி சான்றிதழ் தெரியுமா, அது வாங்குவதற்கு இதான் ப்ரொசீஜர். ஆனால் ஐயா என்ன பண்ணாங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு இந்த பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா பத்திரமே செல்லாமல் பேசிக் பத்திரமே நூறுரூவாய்க்கு ஆக்குனாங்க. இப்போ இது வரி ஏய்ப்பா என்னது? அரசாங்கம் கடனாக இருக்குன்னா உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறாங்களே, இது எப்படி தெரியுமா இருக்குது? உங்கள் வீட்டு கூட்டு குடும்பம் இருந்துகிட்டு இருப்போம், அப்பா கடன் கிட்ட இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்பா கடன் கிட்ட இருக்காரு, அப்பா திரும்ப அப்பாவுடைய கடனுக்கும் பிள்ளைங்களுக்கும் சம்மந்தம் இருக்குமா இருக்காதா? அப்பா கடன் வாங்குறாருன்னா அந்த கடனு அவர் அவரோட முடிய போகிறது கிடையாது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய அவங்க தலைமுறைக்கு வந்து நிற்கும். அப்போ அந்த ப்ரெஷர் எங்கே வரும்? அப்பா அவங்களுடைய கடனை அவருக்கு மட்டுமா முடியும், அந்த பையனுக்கும் இந்த ப்ரெஷர் வரும். அப்பா கடன் அடைக்கிறதுக்கு ப்ரெஷர் வரும். அந்த அப்பாவுக்கு நம்ம கடன் அடைக்கிறதுக்காண்டி பல டார்ச்சர் வீட்டில் கொடுத்துட்டு இருப்பார். அதை இந்த அரசு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த அரசு வந்ததுக்கு பிறகு வீட்டு வரி கிட்டத்தட்ட மூணு மடங்காக கூடியிருக்கு. மின்சார வரி அதுக்கு மேலே அதிகமாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே மின்சார வரி இப்போ சாதாரண நம்ம கட்டக்கூடிய மின்சாரத்தை தாண்டி இப்போ இது மத்திய அரசு கூடுதலாக ஒரு நிதி சுமையை கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையை பார்க்கும்போது கூட நமக்கு தொடர்ச்சியாக இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா நம்ம கிட்டே இருந்து தான் வரி பணத்திலிருந்து தான் காசு வாங்கிக்கிட்டு இருக்கு. அரசாங்கத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் துட்டு கொடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அரசாங்கம் துட்டு கொடுக்குன்னா அரசாங்கம் அப்பா வீட்டு காசு இருந்தால் துட்டு கொடுக்கும், இல்லை முதலமைச்சர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, இல்லை முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள், இல்லை அடுத்து வரக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாராக இருந்துட்டு போட்டோம், அவங்க அவங்களோட அப்பா வீட்டு காசுலேருந்து காசை எடுத்து எங்கள் தமிழ்நாட்டு வர கடன் இருக்குங்க, எங்களுடைய ஆட்சியில் தான் நடந்துருச்சு, ஆனால் இந்த உலக வங்கிக்கு எங்களுடைய காசு எங்கள் அப்பா வீட்டு காசு தான் எங்கள் கொடுக்குன்னு சொல்ல போகிறாங்களா? யார் காசு? எங்கள் அப்பா காசு.
நாங்கள் பேஸ்ட் வாங்கிலேருந்து நான் கக்கூசுக்கு ஊற்றக்கூடிய ஹார்பிக் வரைக்குமே நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்கள் மூலமாக வரக்கூடிய வரி, அந்த வரி வச்சு அந்த அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு. அரசாங்கத்துக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா இவர் எப்படி பொருளாதார மேதையாக இருப்பான்னு பார்த்துக்கோங்க. ஒரு நாடு ஒரு அரசு இருக்குனாலே அதில் நிலப்பரப்பு இருக்கணும், மக்கள் இருக்கணும், அரசாங்கம் இருக்கணும். இந்த மூணு இணை இணைந்தது தான். அப்போது நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அப்போது என்ன கேள்வி கேட்குறாரு இவர் வந்து, உங்கள் சட்டையை பிடிச்சி நாங்கள் யாரும் கேட்பாங்களா? முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க வேண்டியதுதானே. இந்த விவரம் கூட தெரியாமல் தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்ன குட்டி ஒவ்வொரு ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. பருப்பு விலை எவ்வளோ தெரியுமா? காய்கறி விலை எவ்வளோ தெரியுமா?
சீரகம் கழக ஆட்சியில கிலோ நூற்றி அறுபது, இப்போ முன்னூத்தி ஐம்பது. பூண்டு நம்முடைய கழக ஆட்சியில நூறு ரூபாய், பூண்டு இருநூத்தி ஐம்பது. மிளகு நம்முடைய ஆட்சியில ஒரு கிலோ இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, ஐநூறு. அப்பா
ஆ கொசுப்பத்தி விலை எவ்வளோ தெரியுமா? இப்போ எவ்வளோ விலை கூட்டிகிட்டு தெரியுமா? ஒவ்வொன்றும் அடுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்திலங்க ஒரு நான் ரெண்டு நாளைக்கு முன்ன குட்டி ஒரு தெரிஞ்ச ஒரு சாரு கியா கார் வாங்குறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு ஷோரூமில் போய் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் அந்த காரோடைய மதிப்புக்கும் கேரளாவில் போய் விசாரிக்கிறாங்க, அந்த காரோட மதிப்புக்கும் நாற்பதாயிரம் ரூபா பேசிக்காகவே குறைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த நாட்டினுடைய வரி, இந்த மோட்டார் வாகனத்துக்கு மட்டும் ஐம்பது சதவீதம் வரி இந்த அரசு வந்ததுக்கு பிறகு அதிகமாக கூட்டியிருக்கு. அப்போ இது யாரோட தலையில் வந்து விழுது? யாருக்கு பாதிப்பு இருக்குது? முதலமைச்சர் சொன்னார்ல, மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒவ்வொரு மக்களுடைய குழந்தைகள் தலையிலையும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கடன் சொன்னாங்களா.
ஆயிரம் ரூபாய் சும சுமத்தப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, ஒவ்வொருத்தருடைய தலையில அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சும சுமத்தப்பட்டிருக்கு.
இப்போ உள்ள மதிப்படி பார்க்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா நமக்கு ஒவ்வொருத்தங்க மீதும் கடனாக இருக்குது. இதை எப்படிமா எடுத்துக்கிறது? இதை கேள்வி கேட்டால் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, அரசாங்கத்துக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் கொடுக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு உலக வங்கி ஒரு மாநிலத்திற்கு இல்லை ஒரு நாட்டிற்கு எப்படி கடன் கொடுக்கும்? அந்த நாட்டுடைய மக்கள் தொகை, அந்த மக்கள் தொகையினுடைய உழைப்பு, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அதன் அடிப்படையில் தானே ஒரு உலக வங்கி கடன் கொடுக்கும். அப்போ அப்படி பார்க்கும்போது எங்களை காட்டி தான் இந்த அரசு கடனை வாங்கிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னா இவள் எவ்வளோ பெரிய ஆளுக்கு மண்டையில் முடிதான் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது, உண்மைதானே சொல்லிக்கிட்டு இருக்கு. முடி இல்லாமல் தானே நேரில் நேராக நேர்படியாக தானே தெரியுது, அதனால சொல்கிறேன் முடி இல்லாமல் தான் இருக்குது, மூளையுமே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. வரிப்பணம் அதிகமாச்சுன்னா அடிப்படையில் கடன் அதிகமாச்சுன்னா அடிப்படையில் எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம் என்னென்னா, இங்கே வரிப்பணத்தின் மூலமாக மட்டும்தான் இதை ஈடு செய்ய முடியும்.
கடனுக்கு கடன் வாங்கினதை வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்கி இந்த அரசு கட்டிக்கிட்டு இருக்கு. நான் சொல்லலை, எதிர்கட்சி தலைவர் இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார். அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஆசிரியர்கள் போராட்டம், துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம். ஆ முறையான கட்டமைப்பு இல்லாமல் நாடே நாசமாக போய்கிட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய சாப்பிட்டு இருக்கக்கூடிய பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, செவுரு இடிஞ்சு விழுந்து இறந்து போகிறாங்க. இவன் லட்சணத்தில் ஆட்சி நடத்திக்கிட்டு ஒன்பது லட்சம் கோடி கடன்ங்கிறாங்க. கேட்டால் மெட்ரோ திட்டங்கிறாங்க. மெட்ரோவுக்கு தமிழ்நாட்டில் இப்போ மட்டும் நமக்கு அறுபத்தாயிரம் கோடி மட்டும் தான் செலவாயிருக்கு. அதில் மத்திய அரசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் கொடுத்துரும். அது புது ரூல்ஸ் படி அறுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க கடன் வாங்கி அந்த கடனுக்கு வட்டி கட்டுருக்க வேலையை மட்டும் தான் அரசு பண்ணிகிட்டு இருக்க தவிர எந்த விதமான கவலையும் இல்லாமல் மக்கள் படக்கூடிய துன்பத்தை பற்றி யோசிக்காமல் நார்மலாக ஒரு குடும்பம் சாதாரணமாக எந்த ஒரு பொருளை வாங்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்வு ஏற்பட்டுட்டு இருக்கு. காரணம் இந்த அரசினுடைய வரி. அந்த வரிக்கு காரணம் அரசுங்க இருக்கக்கூடிய கடன். அந்த கடனை அவங்க வீட்டு அப்பா வீட்டு காசு எடுக்க மாட்டாங்க, எங்கள் அப்பா வீட்டு சோப்புல தான் எடுப்பாங்க. எங்கள் அப்பா செலவு பண்ணால் மட்டும்தான் அந்த காசை கவர்மெண்ட்டுக்கு வரியாக போய் சேரும். இதுதான் அடிப்படை புரிதல். இந்த புரிதல் இல்லாமல் தான் ஐயா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்ட நெறியாளரையே பதில் சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்திட்டாராமா. இவர் பேசுனது சரின்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் பிளேயர் பெரிய ஆள், நல்லா போண்டா மணிக்கு இருப்பாப்புல நம்ம அண்ணன் வந்து, அது எப்படி சொல்லுவாங்க எனக்கு தெரியல, முன்னாள் எம்பி செந்தில் அவர் வந்து ஆகா சூப்பருங்க அற்புதங்கிறார். ஆனால் நான் ஒத்துக்கிறேனே, உண்மையிலே உங்கள் அறிவுக்கு niranjan வந்து பெரிய அறிவாளி தான். அதனால் அவர் வந்து வியப்பாக பார்க்குறாரு, தப்பு கிடையாது. செந்திலனோட அறிவை ஒப்பிடும்போது அந்த பொருளாதார புலியோட அறிவு அதிகமாக இருக்குன்னு அவரோட ரேஞ்சுக்கு யோசிக்கிறாரு. அதனால அது சரியாக இருக்கும். அடிப்படையில் niranjan பேசினது பெரிய திமிரு.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு என்ன அதை பற்றி?
ம்.
உங்கள்கிட்ட யாராவது உங்க சட்டையை பிடிச்சி கேட்க போகிறாங்களா?
ம்.
யார் சட்டையை பிடிச்சி யார் கேட்க போகிறா?
ஒரு நெறியாளருக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்விக்கு முறையான பதில் சொல்லணும். உங்கள் சட்டையை பிடிச்சி இழுத்தாங்களா, நீங்கள் கெட்ட போகிறீங்களான்னா நாங்கள் தான் கெட்ட போகிறோம். ஒரு அடிப்படையில் ஒரு பாமர மக்களுக்கு தெரிஞ்ச பொருளாதாரம் கூட இந்த நிரஞ்சனுக்கு தெரிலங்கிறத நினைக்கும் போது பரிதாபமாக இருக்குது. இந்த அரசு வாங்கக்கூடிய கடனுக்கு அரசாங்க பொறுப்பை தாண்டி அந்த அரசாங்கம் மக்கள் நம்பி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. மக்கள் மூலாதாரத்தை வச்சு தான் இந்த அரசாங்க கடனை வாங்கிக்கிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் நிரஞ்சனுடைய என்ன என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அவருக்கு என்ன முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை அவர் ச கணக்கச்சமாக சூப்பராக பண்ணியிருக்காரு. இன்னும் சூப்பராக பண்ணுங்க. திமுக இல்லாத தமிழ்நாடை படைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். நன்றி, வணக்கம்.